அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வக்ர நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை. தற்போது அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது எதிர்பாராத நன்மைகள் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதனின் சப்தம பார்வை இந்த தருணத்தில் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால் பல்வேறு வகையில அலைச்சல்கள் மற்றும் பயணங்கள் அதிகரிக்கலாம். அப்படி அதிகரித்தாலும் கூட அவை தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் வளர்ச்சியை நிறைவாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக பெற்று தருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன். மேலும் இந்த வேளையில் விரயஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் மிகவும் நிறைவாக கிடைக்கிறது. புதிதாக இடம் வாங்குதல், வீடு கட்டுதல் மற்றும் புதிய வீடு கட்டுவதற்காக மனை வாங்குதல் என பல நல்ல காரியங்கள் மிக பெரிய அளவில் சிறப்பாக செய்வதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருந்தாலும் நிச்சயமாக உண்டு. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகள் மிக பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கிறதுங்க. இந்த சந்தர்ப்பத்தில் பல்வேறு வகையில எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக சிறப்பாகவும் முன்னேற்றத்தை வாரி வழங்கக்கூடிய வகையிலும் கும்பராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மறைமுக தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், எதிர்பாராத உடன்பிறப்புகளிடம் சந்தித்த பல்வேறு வகையான மன வருத்தங்கள் போன்றவை நீங்கி ஒற்றுமை மிக எளிதாக அமைவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில குடும்ப ரீதியாக கொடுக்கல் வாங்கலில் சந்தித்து வந்த பல பிரச்சனைகள் விலகும். எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உங்களது உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் வருமானம் உயர்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும்.